காரை ஊராட்சி அரசு உயர்நிலைப்பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்டம் இன்று ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஆகியோர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனுஷியா மற்றும் துணை தலைமை ஆசிரியர் குருவராஜ் ஆகியோருடன் இணைந்து பொதுமக்கள் முன்னிலையில் SMC குழு தலைவர் மற்றும் SMC துணைத் தலைவர், SMC உறுப்பினர்களை தேர்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து காரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்களுக்கு டெல்லியில் சிறப்பான ஊராட்சி என விருது பெற்றதற்கு பாராட்டு விழாவும், அதனைத் தொடர்ந்து மரக்கன்றுகள் நடும் விழாவும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணி, துணை தலைமை ஆசிரியர் கோபிகண்ணன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியைகள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.